மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். அதில் அரை கப் அவல் சேர்த்துருக்கேன். நான் கெட்டியான வெள்ளை அவல் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அவல் வேணாலும் எடுக்கலாம். இதை வந்து இந்த மாதிரி நல்லா ஃபைன் பவுடராக பவுடர் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இதில் ரெண்டு வாழைப்பழம் பொடியாக நறுக்கியிருக்கேன், அதை சேர்த்துலாம். நான் நேந்திர வாழைப்பழம் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுக்கலாம். நேந்திர வாழைப்பழம் எடுத்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து நெய்யிலேயே வதங்கட்டும். இப்போ வாழைப்பழம் ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இதில் ஒரு கால் கப் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த தேங்காய் துருவலும் வாழைப்பழம் நல்லா சாஃப்டாகி வரட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கினோம்னா இந்த நெய்யிலேயே இந்த வாழைப்பழம் வந்து நல்லா சாஃப்டாகி வந்துடும். இப்போ இதில் இனிப்புக்காக நான் அரை கப் நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துருக்கேன். அரை கப் சேர்த்தாலே போதும், சரியாக இருக்கும். இப்போ இதை இந்த மாதிரி நல்லா இதை கலந்துடலாம். இப்போ நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் இதில் நம்ம பவுட்ரு பண்ண அவலை சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிடணும். அவல் பவுடரை சேர்த்துட்டு இந்த வாழைப்பழத்தோட நல்லா கலந்தோம்னா நமக்கு வந்து இதோட நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்போ இது நல்லா கலந்ததும் இதில் வாசனைக்காக நான் ஒரு அரை டீஸ்பூன் போல் ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் ஒரு பிஞ்சு போல் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்சு போல் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா அந்த மாதிரி கலந்துடலாம். கலந்துட்டு இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இறக்கிடலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை கை வச்சு நல்லா அழுத்தி பிசையணும். இந்த அளவுக்கு நல்லா வந்து அழுத்தி பிசையணும். இதை நல்லா அழுத்தி பிசைஞ்சதுக்கப்புறம் உருட்டினோம்னா தான் நமக்கு வெடிப்புகள் இல்லாமல் அழகாக வரும் உருட்டுறதுக்கு. இப்போ மாவு மாதிரி நல்லா சாஃப்ட் ஆனதும் இதை வந்து சின்ன உருண்டைகளாக அந்த மாதிரி உருட்டி எடுத்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா வந்து சின்ன பாலாக வந்து உருட்டி எடுத்துடலாம். இப்போ எல்லா உருண்டைகளும் ரெடியாக இருக்குது. இப்போ இதை வந்து அப்படியே வேணும்னாலும் சாப்பிடலாம். நான் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு குழிப்பணியார கல்லில் வந்து நெய் விட்டுருக்கேன். நெய்யில் அந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு எடுக்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும். வெளியே நல்லா கிறிஸ்பியாக வந்துடும். இப்போ இந்த உருண்டைகளை இதில் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு பக்கமும் நல்லா வந்து கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். இப்போ ஒரு பக்கம் நல்லா பொன்னிறமானதும் மெதுவாக திருப்பி விட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வந்து கிறிஸ்பி ஆனதும் ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் ஸ்நாக் வந்து ரெடி ஆகிட்டு. இதை அப்படியே வேணும்னாலும் சாப்பிடலாம். நான் வந்து கொஞ்சம் வந்து தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். அதில் இந்த மாதிரி புரட்டி எடுத்துகிட்டு சர்வ் பண்ணியிருக்கேன். தேங்காய் துருவலில் இந்த மாதிரி கோட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிங்கன்னா பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ தேங்காய் துருவலில் இதை வந்து நல்லா கோட் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் சாஃப்டான ஒரு ஸ்நாக் வந்து ரெடி ஆகிட்டு, வாழைப்பழம் அவல் எல்லாம் சேர்த்ததுனால ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி. இந்த ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த எண்ணெய் இல்லாத ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு.